மூன்று கரத்துடன் அர்த்தநாரீஸ்வரர். அருள்மிகு உஜ்ஜயினி மகாகாளியம்மன் திருக்கோயில், மாகாளிக்குடி. ஆதிசக்தி அன்னையின் தலைமை பீடம் அமைந்துள்ள சமயபுரத்து மண்ணிலே மங்காத ஒளி போல மங்கள வடிவாக அன்னை மகா மாகாளி ஆலயம் கொண்டு அருள் செய்யும் அற்புதம். மாமன்னன் விக்ரமாதித்தன் வழிபாடு செய்த அன்னையின் திருக்கோயிலில் காணும் அனைத்துமே ஆச்சரியம், அபூர்வம்தான். அம்பாளே அர்த்தநாரீஸ்வரர். அதிலும் மூன்று கரத்துடன் அர்த்தநாரீஸ்வரர். வலது புறம் அம்பாளாக கொண்டுள்ள ஆச்சரியம். மனைவியரோடு தம்பதியராக ஐயப்ப சுவாமி, யானை வாகனத்துடன் ஐயப்ப சுவாமி, விலங்கிடப்பட்ட சங்கிலி கருப்பண்ணசாமி, வேதாளத்திற்கும் சன்னதி வழிபாடு. இப்படிப்பட்ட ஆச்சரியமான திருக்கோயிலை சமயபுரம் செல்லும் அனைவருமே அவசியம் தரிசிக்க வேண்டும். அவ்வாலயத்தை பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். மாகாளி குடி. மாதவம் செய்து வரம் பெற்ற அசுரர்களையும் மண்ணோடு மண்ணாக்கி மங்காத வாழ்வளித்து காத்தருளும் அன்னை மாகாளி குடிக்கொண்டு அருளும் ஊர் என்பதால் மாகாளி குடி என்று பெயர் பெற்றதாக தெரிகிறது. அன்னை மகமாயி அருளாட்சி செய்யும் ஆதி பீடமாம் சமயபுரத்தின் அருகாமையிலேயே அமைந்துள்ளதால் இவ்வூர் பகுதியும் சமயபுரமாகவே இருந்துள்ளது. அன்னை மாகாளி குடிக்கொண்ட பிறகு தனிப்பெயர் அமையப்பெற்றதாக தெரிகிறது. தல வரலாறு. முப்பத்தி இரண்டு பதுமைகள் உள்ள சிம்மாசனத்தில் வீற்றிருந்து அரசாட்சி செய்த மாமன்னன் விக்ரமாதித்தனின் அபிமான தெய்வங்களில் காளிதேவியும் ஒன்று. அந்த நாளில் போருக்கு செல்லும் வீரர்கள் தங்களை வழிநடத்தும் அன்னையாக காளிதேவியை வழிபாடு செய்துள்ளார்கள். அவ்வகையில் வடதேசம் வரை போர் தொடுத்து அன்னையின் அருளால் வெற்றி வாகையும் சூடியுள்ளார்கள். அவ்வகையில் தெய்வ சாநித்தியம் நிறைந்த பூமியில் காளிதேவிக்கு கோயில் அமைத்து வழிபாடும் செய்துள்ளார்கள். அந்த வகையில் அமையப்பெற்றதே இத்து இத்திருக்கோயிலும் என்பது குறிப்பிடத்தக்கது. வடதேசம் வரை ஆளுமை செலுத்திய விக்ரமாதித்தன் அங்கு உஜ்ஜயினி மண்ணில் அருளாட்சி செலுத்திய மாகாளியின் பக்தியில் மனமுருகி போனான். அவ்வன்னையை இம்மண்ணில் எழுந்தருள செய்தான். அன்று தோன்றிய அன்னை இன்று வரை அருளாட்சி செய்து வருகிறாள் என்பது தலவரலாறு கூறும் செய்தி. ஆனால் சமயபுரத்தம்மன் திருவரங்கம் கோயிலில் இருந்து இடம்பெயர்ந்து வந்ததைப் போலவே இத்தல அம்மன் உஜ்ஜயினி மண்ணிலிருந்து இடம்பெயர்ந்து வந்ததாக கூறுவார்களும் உண்டு. அந்நிய படையெடுப்புகள் ஏராளமான அளவில் நிகழ்ந்தபடியால் தெளிவாக அறிய முடியவில்லை. அன்னை மாகாளி எட்டு கரங்களுடன் சூரனை வதம் செய்யும் திருக்கோலத்தில் உக்கிர கோலத்தோடு காட்சி தந்து அருள்கிறார். அர்த்தநாரீஸ்வரராக அம்பிகை. இத்திருத்தலத்தின் மற்றொரு சிறப்பு அர்த்தநாரீஸ்வரராக அம்பிகை அருள் செய்யும் அற்புதம்.
மற்றொரு சன்னதியில் மூன்று திருக்கரத்தில் காட்சி தந்து ஆச்சரியப்படுத்துகிறாள். அன்னையை சரிபாதியாய் கொண்டுள்ள ஆண்டவராம் அர்த்தநாரீஸ்வரரை நின்ற திருக்கோலத்தில் தரிசிக்க வேண்டுமாயின் பாடல் பெற்ற சிவத்தலங்களில் கொங்கு நாட்டின் நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருச்செங்கோடு திருத்தலத்தில்தான் தரிசிக்க முடியும். இன்றளவில் சில தலங்களில் தரிசிக்கும் வாய்ப்பு உண்டு. இறைவன் அன்னைக்கு தனது இடபாகத்தில் இடமளித்தார் என்பதையே அறிந்திருப்போம், எல்லோரும் பார்த்திருப்போம். ஆனால் இத்திருத்தலத்தில் அம்பாளே அர்த்தநாரீஸ்வராக ஒரு முளை கொண்ட திருமேனியாக இறைவனின் திருமேனியில் வலதுபுறம் அம்பாளாக அருள்வது எங்குமே காண முடியாத அபூர்வ தோற்றமாகும். அதுவும் மூன்று திருக்கரம் கொண்ட அருள் பாலிக்கிறார். இவ்வன்னைக்கு ஆனந்த சௌபாகிய சுந்தரி என்பது திருநாமம் ஆகும். அம்பிகை அர்த்தநாரீஸ்வரராக குடிக்கொண்டதற்கு காரணமான வரலாறு நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. மூன்று திருக்கரங்களில் ஒன்றில் கபாலம், மற்றொன்றில் அக்னி, மற்றொன்றில் சூலம் தாங்கியவாறு அகங்கார ரூபிணியாக காட்சி தந்து அருள்கிறார். சபரிமலை சாஸ்தாவாம் அருள்மிகு ஐயப்ப சுவாமி பிரம்மச்சாரியாக வணங்கப்படுகிறார் என்றாலும் மலையாள தேசத்திலேயே பல திருக்கோயில்களில் தம்பதியாக குடிக்கொண்டு அருள்வதையும் காண முடியும். பூரணை, புஷ்கலை என்னும் இரு கன்னியர்களை மணம் முடித்ததாகவும் சில வரலாறுகளில் கூறப்படுகின்றன. அவ்வண்ணமே இத்தலத்திலும் அருள்மிகு ஐயப்ப சுவாமி தம்பதியாக குடிக்கொண்டு அருள்கிறார். அதிலும் யானை வாகனத்துடன் வித்தியாசமான அமைப்பில் குடிக்கொண்டு அருள்கிறார். வெங்கடேச பெருமாள். பொதுவாக அம்மன் கோயில்களில் பெருமாள் சன்னதியை காண்பது மிகவும் அபூர்வம்தான். அவ்வகையில் இத்திருக்கோயிலில் அலமேலுமங்கை தாயாரோடு அருள்மிகு வெங்கடேச பெருமாள் என தம்பதியாக சன்னதி கொண்டு அருள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். அதுவும் காஞ்சி வரதராஜரைப் போல கதாயுதத்துடன் சேவை சாதிக்கிறார். விலங்கிடப்பட்ட காவல் தெய்வம். விலங்கிடப்பட்ட நிலையில் விலங்கு துறையான் என்று ஒரு காவல் தெய்வம் குடிக்கொண்டுள்ளார். இவரை சங்கிலி கருப்பண்ணசாமி என்றும் அழைக்கின்றனர். அம்பாளை காவல் காக்கும் முக்கிய பொறுப்பு இவருக்கு உண்டு. ஆண்டிற்கு ஒரு முறை தேர் திருவிழாவன்று அம்பாள் வீதியுலா வருகின்ற சமயத்தில் அம்பாள் மீண்டும் கோயிலிற்கு வரும் வரை காவல் காக்கும் பொருட்டு விலங்குகள் அவிழ்க்கப்படும். அம்பாள் ஆலயத்தை அடைந்ததும் மீண்டும் விலங்குகள் பூட்டப்படும். வேதாள வழிபாடு. விக்ரமாதித்தன் வரலாறு என்றாலே வேதாளமும் நினைவிற்கு வரும். இத்திருத்தலம் விக்ரமாதித்தன் அமைத்து வழிபாடு செய்ததை நிரூபிக்கும் விதமாக விக்ரமாதித்தனின் அமைச்சர் கழுவன் மற்றும் வேதாளத்திற்கும் சன்னதி அமைந்துள்ளது. வேதாள வழிபாடு என்பது தமிழ்நாட்டில் வேறு எங்குமே காண முடியாத ஒன்றாகும்.
காவல் தெய்வங்கள். வேத கடவுள்கள் மட்டுமல்லாது காவல் தெய்வங்களும் குடிக்கொண்டு அருள்கிறார்கள். பொம்மியம்மை, வெள்ளையம்மை சமேத மதுரை வீரன் சுவாமி தம்பதியராக நவகிரகம் காட்சி தந்து அருள்கிறார்கள். நவகிரகங்களை தம்பதியாக தரிசனம் செய்வது மிகவும் அபூர்வம்தான். இவ்வாறு இத்தலத்தில் குடிக்கொண்டுள்ள அனைத்து தெய்வ வடிவங்களுமே அபூர்வமான அமைப்பில் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தலவிருட்சம் மகிழ மரம். கோயில் விவரங்கள். தங்குமிடம் சமயபுரம், திருச்சி. தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் பகல் ஒன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டரை மணி வரை. செல்லும் வழி புகழ்பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோயிலிலிருந்து பதினைந்து நிமிட நடைப்பயணத்திலேயே கோயிலை அடையலாம். சமயபுரம் செல்பவர்கள் அருகிலுள்ள இது போன்ற ஆலயங்களுக்கு அவசியம் செல்ல வேண்டும். திருச்சி மாநகரின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் சமயபுரத்திற்கு பேருந்துகள் செல்கின்றன. முகவரி: அருள்மிகு உஜ்ஜயினி மாகாளியம்மன் திருக்கோயில், மாகாளிக்குடி, சமயபுரம், திருச்சி.